தேவையற்ற முடியை அகற்றி பொலிவான சருமத்தை பெற்றிட We Care Advanced Laser Hair Removal. Book your appointment 7075627444. உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
இன்னைக்கு வந்து வெண்புள்ளி நோயின்னு ஒரு நோய் சொல்றோம், விட்டிலிகோன்னு சொல்றோம். இந்த வெண்புள்ளி நோய் அதிகமாக வரதுக்கான காரணம் என்னன்னா, மீன் சாப்பிட்டு தயிர் சாதம் சாப்பிட்றது. பாலோட அசைவ உணவும் சாப்பிடக்கூடாது. பாலோட நிச்சயமா வந்து இந்த மா பலா வாழை சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கத்திரிக்காய் சாப்பிட்டேன் எனக்கு அரிப்பு வந்ததுன்னு. ஆனால் கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால அரிப்பு வராது, கத்திரிக்காவோட தயிர் சாப்பிட்றதுனால அரிப்பு. ஸோ அதனால கத்திரிக்காவும் தயிரும் ஆகவே ஆகாது. எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, இதெல்லாம் காமனாக நம்ம செய்யக்கூடிய தவறு. அப்போ இது வயிற்றுக்குள்ளே போகும்போது செரிமானம் ஆகும்போது ஒரு நாள் ரெண்டு நாளில் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ஆனால் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நோய்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் யோசிச்சு பாருங்கள், நம்ம ஊரில் நம்ம எல்லாருமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிறைய தண்ணி குடிப்போம். ஏன் நம்ம சிக்காகிறோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கங்கள் தான். ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணீர் குடிக்கவே கூடாது. அதே போல் சாப்பிட்ட பிறகும் தண்ணி குடிக்கக்கூடாது. லாஸ்ட்டு பட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம செய்யக்கூடாத விஷயம், உணவோட காம்பினேஷனில் வரும்போது கசப்பு சுவையோட துவர்ப்பு சுவையை சேர்க்கக்கூடாது. எக்ஸாம்பிள், ஊறுகாய் தொடவே கூடாது. இன்னைக்கு நிறைய நோய்களுக்கு அடிப்படை வந்து ஊறுகாய். சர்க்கரை நோயிலிருந்து இதய நோயிலிருந்து பெரும்பாலான நோய்களுக்கான காரணம் ஊறுகாய் தான்.
Aadhan Aarogyam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அனுக்ஷா சுவாமிநாதன். நம்மளோட சேனல்ல தொடர்ந்து நிறைய ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இந்த டயட்ல இவ்வளோ கேலரிஸ் இவ்வளோ ஃபைபர் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருக்குமே அந்த அவேர்னஸ் இருக்கு. பட் எந்த மாதிரியான ஃபுட் காம்பினேஷன் நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்ற அவேர்னஸ் நிறைய பேருக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஃபுட் காம்பினேஷன்ஸ் நம்ம எடுத்துட்டு இருக்கும் போது நம்ம பாடிக்கு டாக்ஸின்ஸ் வந்து நிறைய கிரியேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இதை பத்தி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். அண்ட் இதுக்கு நம்மளோட யார் ஜாயின் பண்ணியிருக்காங்க, Dr Gowthaman ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரோட இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம இந்த கொஷின்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் வாங்க. ஸோ ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஃபுட் காம்பினேஷன்ஸ் நம்ம எடுத்தோம்னா இன்னைக்கு இவ்வளோ கேலரிஸ், இவ்வளோ ஃபைபர், இவ்வளோ ப்ரோட்டீன் ஒரு நாளைக்கு சாப்பிடணும்னு ஒரு அவேர்னஸ் இருக்கிற அளவுக்கு இந்த ஃபுட்டும் இந்த ஃபுட்டும் சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்ற அவேர்னஸ் பல பேருக்கு இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஃபுட் காம்பினேஷன்ஸ் முதல்ல என்னதான் இருக்கு சார்?
சரி, முதல்ல ஒரு 10 வகையான காம்பினேஷனை ஆயுர்வேத மருத்துவம் ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்கிறத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து பாலோட கடல் உணவுகள் சாப்பிடக்கூடாது.
கடல்.
சீ ஃபுட்ஸ் வித் மில்க் சாப்பிடக்கூடாது.
ஓகே.
பொதுவாக பால் உணவுகளோட அசைவ உணவுகளே சாப்பிடக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு தந்தூரிலாம் தெரியும், தயிரில் தான் மசாலா போட்டு கலந்து அதை வந்து மேரினேட் பண்ணி நம்ம சாப்பிட்றோம், which is the worst combination.
ம். பண்ணி தரேன். ஆமா.
இன்னைக்கு வந்து வெண்புள்ளி நோயின்னு ஒரு நோய் சொல்கிறோம், விட்டிலிகோன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்த வெண்புள்ளி நோய் அதிகமாக வரத்துக்கான காரணம் என்னென்னா, மீன் சாப்பிட்டு தயிர் சாதம் சாப்பிட்றது, இல்லை வந்து தயிரோட சேர்த்து சீ ஃபுட்ஸை ஏதோ ஒன்று நம்ம சாப்பிட்றது. உதாரணத்துக்கு இன்றைக்கி நீங்கள் ஒரு ப்ரான் பிரியாணி சாப்பிட்றீங்கன்னா you are not suppose to have curd raita சாப்பிடக்கூடாது.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் கர்ட் ரைத்தா தான் நம்ம சேர்த்து சாப்பிட்றோம். இது வந்து ஃபஸ்ட் திங். பாலோட சாப்பிடக்கூடாத உணவுகளில் அசைவ உணவுகள் நம்பர் 1. செகண்டு, பாலோட மா, பலா, வாழை இந்த 3 பழமும் சாப்பிடக்கூடாது. காரணம் என்னென்னா வந்து பால் வந்து பித்தத்தை வந்து அதிகரிக்க பண்ணக்கூடிய ஒரு உணவு. அது கூட நீங்கள் வந்து மாம்பழமோ பலாப்பழமோ அல்லது வாழைப்பழமோ சாப்பிட்டீங்கன்னா இது மூணுமே அதிகமான பித்தம் சார்ந்த சூடில் இருக்கும்போது உங்களுக்கு இதை சாப்பிடும்போது பித்த நோய்கள் அதிகமாக வர ஆரம்பிக்கும்.
ஹீட். ம்.
சரி, கரப்பான்னு ஒரு நோய் இருக்குது, எக்ஸிமான்னு சொல்லுவோம். நம்ம நிறைய பேர் யோசிப்போம், எனக்கே எக்ஸிமா வருது, நான் வந்து வெஜிடேரியன், நான் வந்து நிறைய ஃப்ரைட் ஃபுட் சாப்பிட்றதில்ல, பட் எனக்கே எக்ஸிமா வருதுன்ற ஒரு கேள்வி. ஆனால் உங்களோட ஹேபிட்டில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் பாலோட இந்த வாழைப்பழமோ இல்லை மாம்பழமோ இல்லை பலாப்பழமோ சாப்பிட்றத இன்ஹெரிட்டன் ஹேபிட்டாகவே நமக்கு கல்ச்சராக வச்சுருப்போம்.
ஓகே.
ஸோ பாலோட அசைவ உணவும் சாப்பிடக்கூடாது, பாலோட நிச்சயமாக வந்து இந்த மா, பலா, வாழை சாப்பிடக்கூடாது. இது ரெண்டுமே நம்ம உடம்புல பித்த நோய்களை உருவாக்கும். சூடாக சாப்பிட்டுட்டு உடனே சில்லுன்னு சாப்பிடக்கூடாது, இல்லை சில்லுன்னு சாப்பிட்டுட்டு உடனே சூடாக சாப்பிடக்கூடாது.
பட் அதுதான் இன்னைக்கு நிறைய பேர் பண்றோம்.
பண்ணுறோம் இல்லையா? இந்த ஃப்ரைட் ஐஸ்கிரீம்னு ஒரு பொருள் வரும், இங்கே நிறைய ஹோட்டல்ஸ்லாம் கிடைக்கும்ல, அதுதான் இருக்கிறதுலேயே ஹைலி கண்டாமினேட்டட் உணவுன்னு நம்ம சொல்லுவோம்.
ம். எஸ். ஓகே.
ஏன்னா ஐஸ்கிரீம் வந்து குளிர்ச்சி, ஃப்ரைடு பண்ணி சூடாக வரும், அதை நம்ம சாப்பிட்டோம்னா. இன்றைக்கி பொதுவாகவே நம்ம வந்து சாப்பிடும்போது ஒரு உணவு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு காஃபி குடிக்கிறீங்க, காஃபி குடிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்ஸை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா காஃபி குடித்ததுனால உங்களோட நரம்புகள் எல்லாமே வாயில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். இமீடியட்டாக அதில் கூல் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சாப்பிட்டோம்னா அந்த நரம்புகளில் ஏற்படுகின்ற பாதிப்பு உங்களுக்கு ஃபேஷியல் பேராலிசஸையும் கொண்டு வரும்.
ஓகே.
இன்றைக்கி யாருக்கெல்லாம் ஃபேஷியல் பேராலிசிஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். ஒன்று ரொம்ப குளிர்ச்சியான இடத்துல இருந்து சூடான இடத்துக்கு போயிட்டு திருப்பி குளிர்ச்சிக்கு வந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உணவு சாப்பிட்றத பழக்கமாகவே வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் சாப்பிட்றோம், சுடுதண்ணியோட சாப்பாடு சாப்பிடுவோம், ஆனால் ஃப்ரிட்ஜில் எடுத்த தயிரை டைரெக்டாக போட்டு சாப்பாட்டில் போட்டு சாப்பிடுவோம். இந்த சூடுக்கு அப்புறம் குளிர்ச்சியோ அல்லது குளிர்ச்சிக்கு அப்புறம் உடனடியான சூடோ கூடாது. ஒரு 1/2 an hour time கொடுத்து நீங்கள் சாப்பிடலாம். நாலாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனது, உலர்ந்த பழங்கள் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து சாப்பிடக்கூடாது.
சாலடா சாப்பிடக்கூடாது.
இல்லை சேலடாக இல்லை, இப்போ வந்து 2 பாதாம், 2 பிஸ்தா, 2 வால்நட்டு, ஒரு பேரிச்சம்பழம், இது எல்லாத்தையும் காம்பினேஷனாக சாப்பிடக்கூடாது.
ம். ம். ஓகே. ம்.
ஏன்னா இது ஒவ்வொன்றத்தையும் செரிக்கிறதுக்கு உடம்பு செரிக்கக்கூடிய அந்த சுரக்கக்கூடிய என்சைம் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
ஓகே.
இது ஒவ்வொன்றும் சுரக்கக்கூடிய ஆசிட்ஸும் என்டையர்லி டிஃப்ரெண்ட். அப்போ நீங்கள் வந்து ஒரு நாலு இன்றைக்கி பாதாம் சாப்பிட்றீங்கன்னா நாளைக்கு நீங்கள் பிஸ்தா சாப்பிட்லாம், அடுத்த நாள் வால்நட் சாப்பிடலாம். ஆனால் இது இல்லாமல் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து ஒரு ட்ரை ஃப்ரூட் லட்டுன்னு சாப்பிட்றோம் இல்லையா, அதுதான் இன்றைக்கி பிக்கெஸ்ட் கல்பிரிட்.
ம்.
ஓகே, அது ஹெல்த்தின்னு வேற நம்ம நினச்சிருக்கோம்.
நினைக்கிறோம். பட் ஆனால் அது வயிற்றுக்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னா, உடம்பு அதை டைஜஸ்ட் பண்ண முடியாமல் ஹை ஆசிட் செக்ரிஷனில் கொண்டு போய் வச்சு, நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை சாப்பிடும்போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் நம்ம நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுறோம், இது ரொம்ப நியூட்ரிஷியஸ், அதனால டெய்லி குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக கொடுப்போம்னு கொடுக்கும்போது இதை சாப்பிட்ற குழந்தைங்க யாரை நீங்கள் கேட்டிங்கனாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டொமக் ப்ராப்ளம் இருக்கலாம், கேஸ் ட்ரபிளாக இருக்கலாம், ஹைப்பர் அசிடிட்டியாக இருக்கலாம், அடிக்கடி தலைவலி வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்டொமக் அடிக்கடி அப்செட் ஆகக்கூடிய நோய்களில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அஞ்சாவது ரொம்ப முக்கியமானது, கத்திரிக்காய் சாப்பிடும்போது தயிர் சாப்பிடக்கூடாது.
ம். கத்திரிக்காயோட சேர்த்து சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
ஓகே.
இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் போட்டு நீங்கள் ஒரு கூட்டோ இல்லை ஒரு கறியோ சாப்பிட்றீங்கன்னா அன்றைக்கி உங்கள் உணவில் தயிர் வரக்கூடாது. இந்த கத்திரிக்காவோட தயிர் சேரும்போது என்ன ஆகும்னா, கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய முக்கியமான 3 என்சைம்ஸ் தயிரோட சேரும்போது அதுலேருந்து உருவாகிற கெமிக்கல் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு நம்ம உடம்பை பாதிக்கும்.
ம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கத்திரிக்காய் சாப்பிட்டேன் எனக்கு அரிப்பு வந்ததுன்னு.
ம்.
ஆனால் கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால அரிப்பு வராது, கத்திரிக்காவோட தயிர் சாப்பிட்றதுனால அரிப்பு. ஸோ அதனால் கத்திரிக்காவும் தயிரும் ஆகவே ஆகாது. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, இதெல்லாம் காமனாக நம்ம செய்யக்கூடிய தவறு, தெரியாமே செய்யக்கூடிய தவறு.
தெரியாது. ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா, அதை விட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ட உடனே பால் உணவுகள் சாப்பிடக்கூடாது.
ஓகே.
அதாவது மோராக நீங்கள் சாப்பிடலாம், மோர் மட்டும்தான் விதிவிலக்கு. இப்போ நீங்கள் டின்னரை ஒரு 8 o'clock சாப்பிட்றீங்க அப்படின்னா குறைஞ்சது 10 o'clock வரையிலும் நீங்கள் மில்க் சாப்பிடக்கூடாது. ஆனால் இன்றைக்கெலாம் நம்ம 9:30க்கு டின்னர் சாப்பிட்றோம், 9:45 பால் சாப்பிட்றோம், 10 மணிக்கு போய் படுக்கிறோம். இது ஒரு நாள் 2 நாளில் நமக்கு நோய்களை உருவாக்காது. ஆனால் டியூ கோர்ஸ் ஆஃப் டைம் ஆகும்போது அந்த புளிப்புத்தன்மை உடம்புக்குள்ளே நிறைய ஆசிட் நேச்சரை இன்க்ரீஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்டொமக் ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கப்படும். நம்மளோட மெட்டபாலிசம் எப்படி இருக்கும்னா, நீங்கள் கசப்பு சாப்பிடும்போது ஒரு என்சைம் சுரக்கும், நீங்கள் இனிப்பு சாப்பிடும்போது ஒரு என்சைம், துவர்ப்பு சாப்பிடும்போது ஒரு என்சைம். நம்ம நாக்கு தான் நம்மளோட செரிமானத்தோட ஃபஸ்ட்டு உறுப்பு. அப்போ இந்த சுவை அரும்புகள் இங்கே என்ன சொல்லுதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு இங்கே அமிலங்கள் சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ சில அமிலங்கள் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் கத்திரிக்காய் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவைக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு அந்த இடத்துல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் நீங்கள் உடனே ஒரு தயிர் சாப்பிட ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா வயிற்றுக்குள்ளே அது நாக்கில் பட்ட உடனே அதுக்கு இன்னொரு என்சைம் சுரக்க ஆரம்பிக்கும். பட் இந்த ரெண்டு என்சைமுமே ஆன்டகானிஸ்டிக்காக இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று எதிர்வினை ஆற்றக்கூடியதாக இருக்கும். அப்போ இது வயிற்றுக்குள்ளே போகும்போது செரிமானம் ஆகும்போது ஒரு நாள் 2 நாளில் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ஆனால் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நோய்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால் இந்த காமன் ஃபுட்ஸு சாப்பிடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் இந்த இட்லி வித் கடலை பருப்பில் செய்யக்கூடிய வடைகறின்னு ஒரு உணவு. இங்கே சென்னையிலலாம் வடைகறிங்கிறது பயங்கர ஃபேமஸ் இல்லையா?
ஆமாம்.
ஆனால் இட்லியோடு அதை சாப்பிடக்கூடாது. இட்லி தோசையோட வடைகறி சாப்பிடக்கூடிய உணவு கிடையாது.
பட் அதுக்கு தான் அது சைட் டிஷ்ஷாகவே கொடுக்குறாங்க.
நம்ம மாறிட்டோம், நமக்கு அது சுவைக்காக மாறுறோம்.
ம்.
அதாவது இதெல்லாம் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை சாப்பிடும்போது ப்ராப்ளம் கிடையாது.
ஓகே.
பட் நிறைய பேர் காலையில் ஆஃபீஸ் போகும்போது ஹோட்டல் போய் நேராக இட்லி வடைகறி சாப்பிட்டுட்டு தான் போகிறத பழக்கமாக வச்சுருக்கோம். அப்போ என்ன ஆகும்னா, இட்லியில் இருக்கக்கூடிய புளிப்பு சுவையும் இந்த வடகரியில் இருக்கக்கூடிய அந்த கடலை பருப்பு உருவாக்கக்கூடிய அதீத பித்தமும் கடுமையான வயிறு உபாதைகளை கொண்டு வரும்.
ஓகே.
நீங்கள் சாதாரணமாகவே கடலைப்பருப்பு சார்ந்த எந்த உணவு சாப்பிட்டாலுமே உங்களுக்கு கேஸ் அதிகமாக உருவாக ஆரம்பிக்கும். இட்லியில் இருக்கக்கூடிய புளிப்பு சுவையினால் வரக்கூடிய ஒரு கேஸ் பித்தம், கடலைப்பருப்புலேருந்து வரக்கூடிய பித்தம், கடலைப்பருப்பு ஆல்ரெடி வேக வச்சு அதை வந்து நிறைய புளிப்பு சேர்த்த எண்ணெய் சேர்ந்த உணவாக அந்த வடகரி வரும்போது அது மிகப்பெரிய அளவில் வயிற்றுல பாதிப்பு உருவாகும். ஏழாவது ரொம்ப முக்கியமானது, முத முறை சாப்பிட்ட உணவு செரிக்காமல் அடுத்த முறை உணவே சாப்பிடக்கூடாது. இப்போ காலையில் 9 o'clock நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்க, நல்ல வீட்டில் ஒரு 4 இட்லி, அது ஒரு வேளை உங்களுக்கு ஜீரணமாகறதுக்கு ஒரு 2 o'clock வரலாம் ஆகுதுன்னா இந்த 2 o'clock முன்னாடி நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. நம்மளோட கல்ச்சர் இன்றைக்கி எப்படி இருக்குது? 9 o'clock breakfast, 11 o'clock snack and tea, திருப்பி 2 o'clock lunch, திருப்பி 4 o'clock snack and tea, திருப்பி ஈவினிங் 7 o'clock dinner, திருப்பி நைட்டு படுக்கும்போது பாலோ பழமோ. மோஸ்ட்லி இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உணவு முறை தான் இருக்குது. அட்லீஸ்ட் ரிட்டையர்ட் லைஃப்பில் இருக்கவங்க இந்த மாதிரி தான் இருக்காங்க. இதை நம்ம செய்யவே கூடாது. முதல்ல சாப்பிட்ட உணவு அடுத்து ஜீரணமாகிற வரையிலும் உணவு சாப்பிடவே கூடாது.
அந்த கேப் இருக்கணும் கண்டிப்பா.
நிச்சயமாக இருக்கணும். ஏன்னு சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து ஒரு 4 இட்லி சாப்பிட்றீங்கன்னா அந்த இட்லி உங்கள் வயத்தில் போய் நொதிக்கப்பட்டு உடம்புல இருக்கக்கூடிய என்சைம்ஸ் அதில் ஒர்க் பண்ணி அதை நல்லா உங்களுக்கு வந்து நொதிக்கிறதுக்கே it requires 2 hours time.
ம்.
அப்போ நீங்கள் 9 o'clock சாப்பிட்றீங்க, 2 ஹவர்ஸ்னால் 11 o'clock வரலும் அது வயிற்றுல தான் இருக்கும், நல்லா குக் ஆகிருக்கும். அப்போ நீங்கள் இன்னொரு பொருளை வயிற்றுக்குள்ளே போடும்போது ஒரு ஜீரணமாகாத ஒரு பொருளோடு அது கலக்கும்போது உடம்பு அதை வயிற்றுக்குள்ளே வச்சுக்க முடியாது. Immediately it will push it to the small intestine.
Okay.
அப்போ ஒன்று நல்லா நொதிக்கப்பட்ட உணவு, இன்னொன்று நொதிக்கப்படாத உணவு.
ம்.
அப்போ இது ரெண்டும் வயிற்றுக்குள்ளே போகும்போது உங்களோட ஸ்மால் இன்டெஸ்டைன்ஸ்லேருந்து லார்ஜ் இன்டெஸ்டைன்லேருந்து அது என்னென்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கே உடம்புக்கு நிறைய டைம் ஆகும்.
ஸோ இதனால தான் டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்கு.
நிறைய டைஜஷன் ப்ராப்ளம், வயரில் கேஸ் வருது, வயரில் எரிச்சல் வருது.
ம்.
சாப்பிட்டு 2 ஹவர்ஸ் கழித்து அது ஸ்மால் இன்டெஸ்டைனில் பாஸ் ஆகும்போது வயரோட லெஃப்ட் சைடில் ஸ்டொமக்கில் வந்து நமக்கு பெயின் வருது.
ஓகே.
ஒரு 2 ஹவர்ஸ் ஆன பிறகு லோவர் இன்டெஸ்டைன்ஸில் நமக்கு வரக்கூடிய பெயின், இதெல்லாம் முதல்ல சாப்பிட்ட உணவு ஜீரணமாகறதுக்கு முன்னாடியே திருப்பி நம்ம சாப்பிடும்போது வரக்கூடிய பிரச்சனை. சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கக்கூடாது.
ஓகே. இந்த தண்ணி குடிக்கிறதுன்றது இன்னைக்கு ரொம்ப பெரிய ஒரு கேள்வி. எப்படி தண்ணி குடிக்கணும் அப்படின்றது.
நல்லது எது கெட்டது எது நிறைய குழப்பங்கள்.
ம்.
பொதுவாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணீர் குடிக்கவே கூடாது.
ஓகே.
ஏன்னா இப்போது ஒரு சின்ன ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஒரு ரிசர்ச் ஒன்று, இந்தியாவில் வந்து நம்ம ஃபுட்டு, கீரை, காய்கறிகள் எல்லாத்துலேயும் வந்து B12 இருக்குது, அயன் இருக்குது. ஆனாலும் இந்தியாவில் வந்து ஏன் அனீமியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 1979லேருந்து 85 வரலும் நிறைய ரிசர்ச் பண்ணாங்க. இது வந்து சாப்பாடு குறைபாடா, இல்லை வந்து உண்மையிலே மக்கள்லாம் நிறைய சாப்பிட்றது இல்லையா, என்ன காரணம் அப்படின்னு ஸ்டடி பண்ணாங்க. அந்த டைமில் தான் தைராய்டு நோய் வந்து நம்ம ஊரில் பெருசாக வர ஆரம்பிச்சு. ஸோ அப்போ இதுக்குள்ள லிங்க்ஸ் எல்லாம் பார்த்து நிறைய பண்ணாங்க. அப்போ ரொம்ப அழகாக ஒரு ரிசர்ச்சர் வந்து ஒரு டேட்டாவை கொடுத்தாரு. அவங்க வந்து ஒரு 1000 பெண்கள், வேறு வேறு ஊரில் வேறு வேறு கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், ஒரு ஸ்டேட்ல இருந்து எடுத்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உணவு பழக்கத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அதில் ஒரு 3 குரூப்புக்கு மட்டும் கான்ஸ்டன்ட் அனிமியா. நீங்கள் என்ன மாத்திரை கொடுத்தாலும் அது எண்ட் அப் வித் அனிமியா, அது சரி பண்ணவே முடியல அவரால். அப்போ என்ன காரணத்தினால இருக்குன்னு பார்க்கும்போது அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறத ட்ரெடிஷ்னலாக அவங்களோட கல்ச்சராகவே வச்சுருக்காங்க. அப்போ அவருக்கு ஒரு சந்தேகம், இதுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா அப்படின்னு. அப்போ ஒரு சின்ன அவங்க உள்ள டேட்டாஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது எலிகளுக்கு அந்த மாதிரி சின்ன ட்ரையல், கிளினிக்கல் ட்ரையல்லாம் செஞ்சு பார்க்கும்போது என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர் வயிற்றில் இருக்கக்கூடிய ஹைட்ரோக்ளாரிக் ஆசிடை டைல்யூட் பண்ணுறதுனால கீரையில் இருக்க, காயில் இருக்க, பழத்தில் இருக்க அயன் உடம்புல சிந்தசைஸ் ஆகிறது கிடையாது,
ஸோ அது சாப்பிட்டாலுமே பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம் இல்லை.
ஓகே.
அதுக்கப்புறமா வந்து இது சார்ந்த கேம்பெயினை அந்த டைமில் அந்த ஊரில் லோக்கலாக இருக்கக்கூடிய ஹெல்த் சென்டர்ஸில் அவங்க நிறைய க்ரியேட் பண்ணாங்க. ஆனால் இந்த ரிசர்ச் வந்து வேர்ல்டு லெவலில் ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் ஆஃப்ரிக்காவில், ஏன்னா நம்ம ஊரை விட அதிகமான அயன் டெஃபிஷியன்சி இருக்கக்கூடிய ஊர் வந்து ஆஃப்ரிக்கா. அங்கெல்லாம் வந்து 100 பிரசவம் நடக்குதுன்னா 40 பேர்களும் பெண்கள் இறந்து போயிடுவாங்க பிரசவத்தில் because of severe anaemia. பிறக்கக்கூடிய குழந்தைங்க 100 பேரில் 20 குழந்தைங்க இறந்து போயிடுவாங்க because of anaemia. So இந்த ரிசர்ச்சோட டேட்டா அங்கே கொண்டு போயிட்டு யூஎன்லேருந்து பெரிய லெவலில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்த பிறகு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் அங்கே பார்த்தீங்கன்னா 1, 2ங்கிற கேஸ் அளவை தவிர மற்றதெல்லாம் அவங்க சர்வைவ் ஆனாங்க. ஆனால் யோசிச்சு பாருங்கள், நம்ம ஊரில் நம்ம எல்லாருமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிறைய தண்ணி குடிக்கும். ஏன் நம்ம சிக்காகிறோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கங்கள் தான். ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணீர் குடிக்கவே கூடாது. அதே போல் சாப்பிட்ட பிறகும் தண்ணி குடிக்கக்கூடாது.
உடனே தண்ணி குடிக்கக்கூடாது.
சாப்பிடும்போதும் தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிட்ட உடனேவும் தண்ணி குடிக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா நீங்கள் சாப்பிடும்போது தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் சாப்பாடை அதிகமாக மெல்றது இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் சாப்பாடை வாய்க்குள்ளே போட்டு மெல்ல ஆரம்பிச்சிங்கன்னா உமிழ்நீரே உங்களுக்கு தண்ணீர் மாதிரி சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் அதை முழுங்கும் போது உங்களுக்கு எந்த விதமான சிரமமும் இருக்காது, உங்களுக்கு தண்ணீரோட தேவை கிடையாது. ஆனால் நீங்கள் சரியாக மெல்லாமல் முழுங்கும் போது அப்போ தண்ணீருடைய தேவை உண்டு. அகைன் சேம் ப்ராப்ளம், அதை வயிற்றுக்குள்ளே போகும்போது நேரடியாகவே உங்களுக்கு ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட்டை டைல்யூட் பண்ணும், உங்களோட செரிமானம் பாதிக்கும், நியூட்ரியன்ஸ் நம்ம உடம்புல அப்சர்வ் ஆகிறது ரொம்ப பெரிய அளவில் பிரச்சனையாக இருக்கும். அதனால சாப்பிடும்போது தண்ணீர் குடிக்கக்கூடாது, நல்லா மென்று தான் சாப்பிடணும். சாப்பிட்ட உடனேயே தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, பெரும்பாலும் நம்ம எல்லாருமே வந்து வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடிய ஒரு ஹேபிட்ல இருக்கோம். அப்போ வயிறோட கொள்ளளவுங்கிறது 950 ml. நீங்கள் 4 இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னாலே உங்களோட 700 ml வந்து உங்களோட வயிறு நிரம்பி போகுது. ஒரு இட்லி அசியூமிங் 75 grams to 100 grams வச்சோம்னா உங்களோட 75% ஆஃப் the stomach வந்து நிரம்பிடுது. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீர் குடிக்கும்போது என்ன ஆகும்னா, சாப்பிட்ட உடனேயே தண்ணீர் குடிச்சிங்கன்னா நேராக போயிட்டு அது வயத்தில் இருக்கக்கூடிய மீதி 250 ml விட ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிக்கும். இப்போ வயத்தில் ஒரு கனத்தன்மை வரும்போது, அப்போ நம்ம உட்கார்ந்துருந்தோம்னா பரவாயில்ல, அப்போ குனியிற வேலை செய்கிறோம் இல்லை சாப்பிட்டு படுக்கிறோன்னும் போது இந்த ஈசோஃபேகஸும் வயிறும் சேர்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த வால்வில் அது ஒரு அன்வான்ட் ப்ரெஷரை பில்ட் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்னா, அதனால ஹயாட்டஸ் ஹெர்னியான்னு சொல்லக்கூடிய வயிறுடைய தசைகள் வால்வுக்குள்ளே போய் லாக் ஆகக்கூடிய பிரச்சனை வர ஆரம்பிக்கும். அதனால் சாப்பிட்ட உடனேயும் தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஆனால் நல்லா சாப்பிடும் போதே மென்று சாப்பிட்ற ஹேபிட் உங்ககிட்ட இருக்குன்னா உங்களுக்கு தண்ணீர் நிச்சயமாக தேவைப்படவே கூடாது. லாஸ்ட்டு பட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம செய்யக்கூடாத விஷயம், உணவோட காம்பினேஷனில் வரும்போது கசப்பு சுவையோட துவர்ப்பு சுவையை சேர்க்கக்கூடாது. இந்த கசப்பும் துவர்ப்பும் அப்படின்னு வரும்போது பித்தமும் வாதமும் கட்டுப்படுத்தக்கூடிய குணம். துவர்ப்புங்கிறது பித்தவாதத்தை குறைக்கும், கசப்புங்கிறது நேராகவே பித்தத்தை குறைக்கும். நம்மளோட வயிறை பொறுத்தவரையிலும் இந்த டைஜஷன் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்சைம்ஸ், ஆசிட்ஸ் இதெல்லாமே பித்தம் சார்ந்த காரணம். இப்போ கசப்பையும் துவர்ப்பையும் நீங்கள் ஒன்றா சாப்பிட்டீங்கன்னா உங்களோட பசி வந்து ரொம்ப குறைந்து போய் வயத்துக்குள்ளே, அதாவது நல்லா நெறிகிற நெருப்பில் தண்ணீர் ஊற்றினா என்ன ஒரு ரிசல்ட் வருமோ அந்த மாதிரி ரிசல்ட் வந்து உங்களுக்கு சட்டுன்னு வந்து அப்பிடைட் வந்து ஜீரோ ஆயிரும்.
ஓகே.
அப்பிடைட் ஜீரோ ஆச்சுன்னா ஒரு முறை அந்த என்சைம்ஸ் எல்லாம் வரது குறைஞ்சி போனாலோ இல்லை டைல்யூட் ஆனாலோ திருப்பி நீங்கள் அதை சரி பண்ணோன்னாலே 2 weeks to 3 weeks ஆகும். பட் இமேஜின் அதே மாதிரி ஹேபிட்டில் பசி இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. வயசானவங்கெல்லாம் பார்த்தோன்னா இந்த மாதிரி ட்ரபுளில் தான் இருப்பாங்க. அதனால் இந்த துவர்ப்பு அண்ட் கசப்பு இது ரெண்டத்தையும் சேர்த்து சாப்பிட்றதை நம்ம அவாய்ட் பண்ணணும். அதே போல் புளிப்பு, உப்பு, காரம் இந்த மூணையும் சேர்த்து சாப்பிட்றதை நம்ம அவாய்ட் பண்ணணும். எக்ஸாம்பிள் ஊறுகாய் தொடவே கூடாது. இன்றைக்கி நிறைய நோய்களுக்கு அடிப்படை வந்து ஊறுகாய் தான்.
ஓகே.
சர்க்கரை நோயிலிருந்து இதய நோயிலிருந்து பெரும்பாலான நோய்களுக்கான காரணம் ஊறுகாய் தான். இதை நம்ம அவாய்ட் பண்ணணும்.